அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவு 11ஆம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் செயல் பகுதி தொலைந்து போனவர்கள் என்று சொல்லக்கூடிய செயலுக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும். அதில் கேட்கப்பட்டிருக்கின்ற வினா, தமிழ் கவிதைகளுக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்ற கவிஞர்களின் பட்டியலை திரட்டி நூலின் பெயர், ஆசிரியர், ஆண்டு ஆகியவற்றோடு அட்டவணை தயார் செய்க என்று சொல்லக்கூடிய வினா. அதற்குரிய நூல், ஆசிரியர் பேர், ஆண்டு, எந்த ஆண்டு அவர் பரிசு பெற்றார். வெள்ளைப்பறவை ஆ. சீனிவாச ராகவன் 1968ஆம் ஆண்டு. அடுத்தது ஆலாபனை அப்துல் ரஹ்மான் 1999. ஒரு கிராமத்து நதி சிற்பி பாலசுப்ரமணியம் 2002. வணக்கம் வள்ளுவம் ஈரோடு தமிழன்பன் 2004. ஆகாயத்திற்கு அடுத்த வீடு மு. மேத்தா 2006. கையொப்பம் புவியரசு 2009. காந்தள் நாட்கள் இன்குலாப் 2017 என்று அதற்குரிய ஆசிரியர் பேர், அவர் எழுதிய நூல்கள் ஆகிய அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியில் நன்றி, வணக்கம்.